விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன், எப்படி இருக்கும், என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்தார். ராசிநாதன் 12இல் மறைவு, பட் குருவின் பார்வை இருக்கு, ஓகே. ஆனா இந்த அக்டோபர் 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சூப்பராக இருக்க போறீங்க. ஏன்னா குரு பகவான் அதிசாரமாக 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்தில் வந்து அமர்ந்து கொண்டு உச்ச பலத்தோட வலிமையா இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் நிறைய மாற்றங்களை உருவாக்கும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் தோன்றும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உருவாக்கும். தனம் சார்ந்த விஷயத்தில் சிறப்பு பெறும். அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உயர்வை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பு. முதல் 15 நாள் கொஞ்சம் விரயமா இருக்கும், ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். எதை செய்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். எப்போ? அக்டோபர் முதல் 2 வாரங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உயர்வை செல்லக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக விருச்சிகத்துக்கு அமையும். இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 8ல் போய் மறைஞ்சிருக்கார். அப்போ நமக்கு குரு பலன் இல்லை. ஒரு குடும்பத்தில் ஒரு சின்ன ஏதோ ஒரு மாதிரியான சங்கடங்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18க்கு அப்புறம் இரண்டாம் அதிபதி போய் பாக்யஸ்தானத்தில் உட்கார போகிறார், உச்ச பலத்தோடு இருக்க போகிறார். ரெண்டாம் அதிபதி வலிமை பெறுகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பீர்கள். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். தனம், பொருளாதாரம் பிரம்மாண்டமான உயர்வை நோக்கி செல்லும். பணத்துக்கு எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. பேச்சு நல்லா இருக்கும். இப்போ உங்கள் பேச்சை கூட யாராவது ஒருத்தர் எதையாவது ஒன்று ஒரு வகையில் ஒரு உங்களை புரிஞ்சிக்காமல் இருந்தால் கூட, இப்போ நல்லதே நீங்கள் பேசினாலும் அதை எதையாவது ஒரு வகையில் தவறாக எடுத்துக்கிட்டு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கக்கூடிய நிலைகள் கூட அப்படியே மாறப்போகுது. அக்டோபர் மாதம் 18க்கு அப்புறம் குடும்பம் நல்லா இருக்க போகுது, கல்வி நல்லா இருக்க போகுது, பேச்சு நல்லா இருக்க போகுது, பொருளாதார உயர்வை நோக்கி செல்லக்கூடிய தன்மை. உங்கள் அதாவது பற்கள் சார்ந்த விஷயத்தில் கூட ஒரு சிலருக்கு பிரச்சனை இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் சரியாக போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். முயற்சி சூப்பராக இருக்க போகுது. மூன்றாம் இடத்தை பார்க்குறார் அக்டோபர் 18க்கு அப்புறம் குரு. மூன்றாம் இடம் சூப்பர், முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம், தைரியத்தோட சமாளிக்கக்கூடிய ஆற்றல், சாதிக்கக்கூடிய ஆற்றல், எதையும் பார்க்கலாம், ஒரு கை பார்த்துடலாம், துணிச்சல், இதெல்லாமே சக்சஸ் கொடுக்கும். டிராவல் உண்டு, சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் எதிர்பார்க்கலாம்.
புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதாவது மூன்றாம் இடம் என்பது கீர்த்தி. இது வரைக்கும் எனக்கு புகழ் கிடைக்கல சார், கீர்த்தி கிடைக்கல சார், ஒரு துணிச்சல் இல்லாமல் இருந்து சார், எத்தனையும் சூப்பராக இருக்க போகுது. இந்த அக்டோபர் மாதம் பிற்பகுதி சூப்பராக இருக்க போகுது. நான்காம் இடத்தில் ராகு உட்கார்ந்துருக்கு. ராகுங்கிறது ஒரு பாம்பு தான். நாளில் இருக்கும்போது தாயினுடைய ஹெல்த்தை பார்க்கணும், உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். விருச்சிக ராசி என்பவர்கள் நிச்சயமாக உங்களுடைய ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு ஏதாவது குறை இருக்கா? நிச்சயமாக இல்லை. வீடு வாங்கிக்கலாம், பணம் உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு, சமுதாயத்தில் அந்தஸ்து குறிக்கக்கூடிய சில விஷயங்களை செய்வீர்கள். வீடு கட்டிவிட்டு அதன் மூலமாக வாடகை வருமானம் வரக்கூடிய அமைப்புகள். சரி, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. என்ன ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமான ஆசைகளை தூண்டும். வீடு கட்டினாலும் ஏதாவது பெருசாக இருக்கணுங்கிற ஆசைகள், எண்ணங்கள் அதிகமாக விதைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அஞ்சாம் இடம் ஒருத்தருக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெறணும். அதாவது பூர்வ புண்ணியம் வலுப்பெற்றாலே அந்த ஜாதகர் நல்லா இருக்க போறாருன்னு அர்த்தம். ஸோ அந்த அமைப்பு இந்த அக்டோபர் மாதம் ஏற்படுத்த போகிறது. அஞ்சுக்குரியவன் அஞ்சாம் இடத்திலேயே பார்த்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கின்ற காரணத்தால குழந்தைகள் நன்றாக இருக்க போது, குழந்தை பாக்கியத்தில் எந்த தடைகள் கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். குழந்தை பாக்கியம் நிச்சயமாக 100% கிடைக்கும் என்பதை நம்ம இந்த இடத்துல சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி கிட்டும். அஞ்சாம் இடம் பதவி கிட்டும். அஞ்சாம் இடம் கலைத்துறை. கலைத்துறையில் என்ட்ரி ஆகுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். கலைத்துறையில் ஜொலிக்கப் போறீர்கள். அரசியல் ஆர்வம் அதிகமாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். அரசியலில் என்ட்ரி ஆவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். பூர்வ புண்ணியம் பலப்பெறும். விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விளையாட்டு துறையில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கும். அதில் சாதிக்கக்கூடிய, ஏற்கனவே விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் நிச்சயமாக சாதிப்பீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள். சார் குரு பலன் இல்லையே, குரு எட்டில் போய் மறைஞ்சிட்டார், விருச்சிக ராசிக்கு இதுவரை குரு பலன் இல்லை, யாரு கேட்டாலும் குரு பலன் இல்லை. இப்போ குரு பலன் வந்துட போகுது இந்த அக்டோபர் மாதம். அப்போ டக்கு டக்குன்னு ஜாம் ஜாம் அப்படின்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. ஸோ இது வரைக்கும் பார்த்துட்டு போய் ஒரு ரிசல்ட் கொடுக்காதவங்க கூட இப்போ ரிசல்ட் கொடுத்துருவாங்க, திருமணம் நடந்துடும்.
அதாவது ஒரு 6 மாதம் முன்னாடி, ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வரன் பார்த்துட்டு போய் அதுக்கு ரிசல்ட் கொடுக்காமல் இருந்தவர்கள் எல்லாம் இந்த அக்டோபர் மாதம் பிற்பகுதியிலிருந்து அந்த ரிசல்ட் கிடைச்சிரும், சந்தோஷம் கிடைச்சிரும், மனதில் தெம்பு கிடைக்கும், ஒரு குதூகலம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள உருவாக்கும். ஒரு நல்ல பாக்கியத்தை நமக்கு கிடைத்து விட்டது என்கின்ற உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் உழைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கணும் என்கின்ற அந்த ஒரு மனசுல அசை போட்டு கொண்டிருக்கிறதோ, அது செயல்படுத்துவதற்குண்டான அந்த அந்த பாத்து, அந்த அந்த வழிங்கிறது உங்களுக்கு புலப்படுத்தும். ரிசர்ச்சில் ஆர்வம் உண்டாகும். 9ஆம் இடம் உயர்கல்வி. உயர்கல்வியில் தடைப்பட்டு கொண்டிருந்த இந்த விருச்சிகத்துக்கு இந்த காலகட்டம் இந்த அக்டோபர் மாதம் 18க்கு அப்புறம் விலகிவிட்டது. உயர்கல்வியில் நாட்டம் உண்டு. ரிசர்ச்சுக்கு போவீங்க, கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக எண்ணங்கள் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள், பொதுப்பணி, நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே அருமையாக இருக்கும். அதாவது பொதுநல தொண்டுகள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக உருவாக்கும். வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும் விருச்சிகத்துக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதி வந்து இந்த மாதம் 17ஆம் தேதி, அக்டோபர் 17ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வர்றார். 10க்குரியவன் 12, தனக்கு 3, தனக்கு 3ங்கும் போது ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஒரு புது ஏற்கனவே தொழில் இருக்கிறவங்க இன்னொரு தொழிலை பண்ணணும், கிளைகளை விரிவாக்கணும், தொழிலில் முதலீடுகள் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கும். ஆனால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா 10க்குரியவன் 12 விரயம் என்கின்ற அமைப்புக்கு போகுது. ஸோ அதனால் அங்கே மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாலே போதும். அதை தவிர மற்றபடி பெரிய பாதிப்பு என்பது இல்லை. நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். 8க்குரியவன் 12இல் இருக்கான். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் யோகம் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். இது நடக்கல நடக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு நடந்துரும். ஒரு சிலர் ப்ரமோஷன் கிடைச்சிரும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த அக்டோபர் மாதம் உண்டு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு, உங்கள் வீட்டுக்கு அருகில், உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகர் சென்று வழிபடும் போது நிச்சயமாக முதல் 15 நாட்கள் சூப்பராக உங்களுக்கு எந்த கெடுபலன்களும் ஏற்படுத்தப் போவதில்லை. அப்போ முருகப்பெருமான் வழிபாடு உகந்தது. அதே போல உங்கள் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ நேரடியாக தொடர்பு கொண்டு, அதாவது நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.